அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2026 Thai pongal. ரொம்ப அன்பு உறவுகள் நம்ம கிட்ட கேட்டது, ஐயா அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரத்தை சொல்லுங்க ஐயா. ஃபோன் பண்ணி ரொம்ப பேர் கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லியாச்சு. அன்பு உறவுகளுக்காக ஒரு வீடியோ கண்டிப்பா கொடுத்தாகணும் இல்லையா? எல்லோருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். எல்லார் வீட்லையும் சக்கரை பொங்கல் வைக்கும் போது கொஞ்சமா வெண்பொங்கல் வைங்க, வெள்ளை சாதம் கொஞ்சம் வைங்க. துணை சாதம்னு சொல்லுவாங்க. நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, வைக்கும் போது கூட அந்த வெள்ளை சாதம், அந்த வெள்ளம் போடுறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளை சாதம் கூட கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப உறவுகள் கேட்டது அதான், ஐயா சக்கரை பொங்கல் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில ரெண்டுமே கலந்து இருக்கணும், இனிப்பும் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரே சந்தோஷமா இருக்கக்கூடாது இல்லையா? கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி வேண்டும். இப்ப நம்ம இந்த வெள்ளை சாதம் வந்து அதிகமா சாப்பிட முடியாது. சக்கரை பொங்கல் ரொம்ப சாப்பிடும், இருந்தாலும் சந்தோஷமா சாப்பிட முடியும். வெள்ளை சாதத்தை மட்டும் தனியா சாப்பிட முடியுமா? அப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு சந்தோஷமும் வேண்டும், கஷ்டம் வந்தாலும் வாழக்கூடிய மனப்பக்குவமும் வேண்டும். அதற்கு தான் என்ன செய்வாங்க, ரெண்டு பானை வைப்பாங்க. ஒண்ணுல வந்து வெள்ளை சாதம், ஒண்ணுல வந்து சக்கரை பொங்கல். இப்படி சக்கரை பொங்கல் வைக்கும் போதும் என்ன செய்யலாம், அந்த அரிசி வெந்தோன்னு கொஞ்சோண்டு வெள்ளை சாதத்தை எடுத்து நம்ம தனியா வச்சுக்கலாம். உங்களுடைய குல வழக்கப்படி நீங்க உங்களுடைய தெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடலாம். தை திருநாள் முதல் நாள் அன்று நமக்கு வந்து இந்த Thai pongal பலன் எப்படி வருது அப்படின்னா, மந்தன் என்ற பெயரில் ஆண் புலி வாகனத்தில் நமக்கு இந்த பொங்கல் அமைஞ்சிருக்கு. மந்தன் என்ற பெயரில் ஆண் புலி வாகனத்தில் ரொம்ப விசேஷம்தான். ஐயப்பனுடைய அருளும் துர்காதேவி அருளும் பரிபூரணமா எல்லோருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம வேண்டிய பிரார்த்தனை செஞ்சோம். இந்த ஆண்டு வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா துர்காதேவி வழிபாடு ரொம்ப விசேஷம். ராகு காலங்கள்னா துர்க்கை அம்மனுக்கு போய் ரெண்டு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்மளுடைய குடும்பம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பெரிய அளவுல மன கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு துர்கா அம்பாள் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபட்டுக்கிறங்க. தை பிறந்துருச்சு இல்லையா, ஒரு முறை கண்டிப்பா குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கு. ஒரு அன்பு உறவுகள் நம்ம கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ஐயா நாங்க காலையில தான் எப்பயுமே பொங்கல் வைப்போம், இந்த முறை வியாழக்கிழமை வந்திருக்கு, நாங்க ஒரு 5 மணி 5:30 மணிக்கு நாங்க பொங்கல் வைப்போம். சில நேரங்கள்ல பொங்கல் பொங்குறதுக்கு லேட் ஆயிரும், 6 to 7:30 யமகண்டம் நேரம் இருக்கு. இந்த நேரத்துல பொங்கிடுச்சுன்னா மனசு கஷ்டம் வந்துடும் ஐயா, என்ன செய்யலாம், கொஞ்சம் சீக்கிரம் வைங்க.
இல்லைன்னா நீங்க நான் சொல்ற டைம் 9 மணி காலைல 9 வந்து 10:30 வைங்க. கோவில்ல சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு எந்த ஒரு நேரமும் பார்க்க தேவையில்லை. வீட்டுல பொங்கல் வைக்கிறதுக்கு தான் நேரம் பார்த்து பொங்கல் வைப்பாங்க. பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 9 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்காங்க. அது முன்ன பின்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்துல பொங்கிருச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. பொங்கல் வச்சுட்டு நீங்க ஏற்கனவே சொன்னது போல உங்க குல வழக்கப்படி பூஜை பண்ணிக்கலாம். இந்த ஆண்டு தை பிறந்திருக்கு. இந்த பிறந்த நேரம் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கன்னு அன்பு உறவுகள் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த ஆண்டு வந்து ஆண் புலி வாகனத்தில் நமக்கு வந்து இந்த பொங்கலுடைய தை திருநாளுடைய பலன் அமைஞ்சிருக்கு. இந்த தை திருநாளுடைய பலனை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா கால்நடைகள் பாதிக்கப்படும். கால்நடை வச்சிருக்கீங்க, ஆடு மாடு ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா கரெக்டா நீங்க வந்து மருத்துவர் ஆலோசனை இந்த 6 மாசத்துக்கு இல்லை 3 மாசத்துக்கு வருஷத்துக்கெல்லாம் ஊசி போடுவாங்க இல்லையா, அதை கரெக்டா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது. அதே போல வந்து இந்த கால்நடைகளுக்கு கால் அல்ல வாய் பகுதியில் புண்ணு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சின்ன அறிகுறி இருந்தாலும் உடனே மருத்துவரை நீங்க கால்நடை மருத்துவரை பார்த்து அதற்கான நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்தா போதும். ரெண்டாவது, இந்த 2026 குழந்தைகள் மீதும் சற்று கவனம் வேணும். சின்ன ஜுரம் வந்தா கூட அசால்ட்டா இருக்காதீங்க, உடனே போய் மருத்துவரை போய் பார்த்துருங்க. குழந்தைகள் மீது சற்று கவனம் தேவை. ஒரு சின்ன ஜுரம் வருது, குழந்தை அதிகமா கத்திக்கிட்டே இருக்கு, உங்களுக்கே ஒரு பயம் இருக்கு அப்படின்னா உடனே போய் மருத்துவரை போய் உடனே பாத்துருங்க. நைட்டா இருக்க காலையில போகலாமேனு காலதாமதம் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்துல குழந்தைகள் மீது சற்று கவனம் தேவை. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல கிருமி தொற்று இது குழந்தைகளுக்கும் பாதிக்கக்கூடும், பெரியவர்களுக்கும் பாதிக்கக்கூடும் அப்படின்னு இந்த தை பலன் சொல்லுது. நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா வெளியே போறோம், ரொம்ப மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னு போறோம் அப்படின்னா மாஸ்க் போட்டுக்கிறோம். இந்த ஆண்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத காட்டியிருக்கு. ஏன்னா இயற்கை சீற்றங்களும் அதிகமா இருக்குங்க. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நம்ம பார்க்க முடியும். கடல் கொந்தளிப்பு வழக்கத்துக்கு மாறாக மீனவர்களுக்கு அடிக்கடி எச்சரிக்கை வரும். கடலுக்கு போக வேண்டாம், ஒரு வாரம் 10 நாள் இப்படின்னா அவங்களுக்கு ஒரு இது இருக்கு. அதே போல கடல் உள்வாங்குதல், திடீர்னு கடல் உள்வாங்குதல் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு. அதனால வந்து மீனவர்கள் கடல்ல தொழில் செய்யக்கூடியவங்க அவ்வப்போது வானிலை நிகழ்ச்சியை கொஞ்சம் பார்த்துக்கிறங்க.
அதுல ஏதாவது இது போல உங்களுக்கு சொல்லப்பட்டால் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக அன்று கடலுக்கு செல்லாமல் இருப்பது ரொம்ப விசேஷம்தான். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் போலன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அந்த அறிவிப்பு வருதான்னு பாத்துக்கிறேங்க. ஏன்னா இருக்கு, அமைப்புல கொடுத்துருக்காங்க. இறைவன்ட்ட நானும் என்ன வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னா, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் பெரிய அளவுல வரக்கூடாது, யாருக்கும் பேராபத்து தரக்கூடாது, யாருடைய தொழிலையும் இயற்கை கெடுக்கக்கூடாது அப்படின்னு வேண்டி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. ஏன்னா பிரார்த்தனை வெல்லும். அதே போல வந்து ஆறு நிலச்சரிவு, ஆறுல தண்ணி பெருக்கெடுத்து ஓடுறது அதிகமாக, ஆற்று வெள்ளம், நிலச்சரிவுகள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. 2026 தை மாத பலன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதிகமான மழைகள் இருக்கும். விவசாயம் செய்யக்கூடியவங்க இந்த ஆண்டு தண்ணி உங்களுக்கு வலிஞ்சு போற மாதிரி இடம் இருக்கான்னு பாத்துக்கிறேங்க. ஏன்னா அதிகமான மழை பெய்யறதுனாலயோ அதிகமான காற்று அடிப்பதனாலயோ விவசாயம் வந்து பலன் தரக்கூடிய நேரத்துல நமக்கு ஏதாவது மன கஷ்டத்தை கொடுக்கும். இந்த வாழை மரம் இந்த மாதிரி உள்ள விவசாயம் பண்றவங்க கொஞ்சம் நம்ம நிதானம் தேவை, பாதுகாப்பு தேவை. அது மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாலே போதும். ஏன்னா சூறை காற்று அதிகமாக வீசக்கூடும். சூறை காற்று அதிகமாக வீசக்கூடும். காற்று அதிகமாக இருக்க வாய்ப்பு உண்டுங்க. தரை காற்று அதிகமாக இருக்கும், சூறை காற்று, சூறாவளி காற்று. மற்றபடி பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. இயற்கை அது தரதை தந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம திருப்பி இயற்கைக்கிட்டே கைகூப்பி வேண்டிப்போம், பகவானே எந்த இயற்கை சீற்றம் இல்லாம எங்களை காப்பாத்து அப்படின்னு வேண்டிப்போம். வேண்டதுக்கு நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான், சக்தி கொடுத்துருக்கான். எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு, எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. பிரபஞ்ச சக்திகிட்ட வேண்டி பிரார்த்தனை செஞ்சுப்போம், நல்லது மட்டும் நடக்கணும் அப்படின்னு. அதே போல வந்து நெருப்பு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பெரிய பெரிய அலுவலகங்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள், ஏன் நம்ம வீட்டிலேயே நம்ம சொல்ற ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க வீட்டுல ஏதாவது அடுப்புல சமைக்கிறீங்க அப்படின்னா அவசர அவசரமா இப்ப போன் தானே எல்லாம் மறந்துறாங்களே, போன் எடுத்து உரம் போய் உட்காந்துறாங்க. சாப்பாட்டுல என்ன வச்சோம், அடுப்புல என்ன வச்சோம்னு பாக்குறது கிடையாது. அந்த மாதிரி விஷயம்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேங்க அன்பு உறவுகளை. சமைக்கும் போது சிலிண்டரை கரெக்டா ஆஃப் பண்ணிட்டோமா ஆன் பண்ணிட்டோமா எல்லாமே செக் பண்ணிக்கிறீங்க ஒரு முறை. இரவு நேரங்கள்லயும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டா போதும். ஏன்னா இதெல்லாம் நம்ம இயற்கையா இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இருந்துக்கிட்டாலே நல்ல விஷயம் ரொம்ப நடக்கும். நல்ல மாற்றங்கள் இருக்கு. அரசில் ரொம்ப பேருக்கு வேலை கிடைக்குங்க, அரசு வேலை.
அரசு வேலை அதிகமா எல்லோருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சியை தொடர்ந்து பண்ணுங்க. அரசு வேலை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அதிக பண உயர்வு, சம்பள உயர்வு, பணி உயர்வு, இப்படியெல்லாம் இடமாற்றங்கள்லாம் இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. தண்ணீருக்காக போராட்டம், எப்படி தண்ணீருக்காக போராட்டம் சில இடங்கள்ல நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால மழை பெஞ்சா தண்ணீரை சேமிச்சு வச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம சரியா இருந்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த பஞ்சம் வந்தாலும் நம்ம தெளிவா இருந்துக்கலாம். அதனால மழைநீர் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. தேவையில்லாம நீரை வேஸ்ட் படுத்தாதீங்க. இந்த காலகட்டங்கள்ல நமக்கு தண்ணீர் வேண்டும். தண்ணீர் தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். மற்றபடி எதுவா இருந்தாலும் சரி, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். இறைவன்ட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணி நல்லதே நடக்கணும், நல்லது மட்டும் நடக்கணும். அன்பு உறவுகளே, இந்த தை திருநாள் எல்லோருக்கும் ஒரு நல்ல திருநாளாக அமைய வேண்டும். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும். அன்று நமது ஆலயத்துல உங்களுக்காக, என் அன்பு உறவுகளுக்காக நான் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம். எந்த விதத்திலும் யாருக்கும் துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் வரக்கூடாதுன்னு இறைவன்ட்ட நான் வேண்டி பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.